12ஆம் வகுப்பு இயற்பியல் தொகுதி 2 இயல் 6 கதிர் ஒளியியல்ல புக் பேக் கொஸ்டினான விடைகளோட விளக்கங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து 10வது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ ஒளிவிலகல் எண் என், ஒளிவிலகல் எண் என் கொண்ட ஒளிபுகும் ஊடகத்தின் வழியே செல்லும் ஒளிக்கதிர் காற்றிலிருந்து இந்த ஊடகத்தை பிரிக்கும் தளத்தின் மீது 45 டிகிரி கோணத்தில் விழுந்து முழு அக எதிரொலிப்பு அடைகிறது எனில் எண்ணின் மதிப்பு என்ன? ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஒளிவிலகல் எண் என் கொண்ட ஒளிபுகும் ஊடகத்தின் வழியே செல்லும் கதிர் காற்றிலிருந்து இந்த ஊடகத்தை பிரிக்கும் தளத்தின் மீது 45 டிகிரி கோணத்தில் விழுந்து முழு அக எதிரொலிப்பு அடைகிறது எனில் எண்ணின் மதிப்பு என்ன? ஸோ இதில் இருக்கக்கூடிய எந்த ஒளிவிலகல் எண் மதிப்பு வந்து முழு அக எதிரொலிப்பாக இருக்க போகுது, அந்த லைட்டை செய்ய போகுதுங்கிறது தான் கொஸ்டின். ஸோ what is n, ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து 19வது பக்கம் பார்த்துலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து 14வது பக்கத்தில் ஸ்னெல்ஸ் லா கொடுத்துருப்பாங்க. Sin I by sin R, அதாவது sin I by sin I equal to N2 by N1. So N1 N2 அப்படிங்கிறது ஏர் மீடியத்தோட ஒளிவிலகல் எண், N1 அப்படிங்கிறது இன்னொரு மீடியம், அடர்மிகு ஊடகம், அடர்மிகு ஊடகம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஊடகத்துல இருந்து இன்னொரு ஊடகத்துக்கு போறப்போ இதான் கண்டிஷன். ஸோ இப்போ 20வது பக்கத்தில் அந்த இமேஜ் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஸோ கதிர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? முழுவாக எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைட் ரே என்ன பண்ணிருக்கு? லைட் ரே வந்துட்டு ஸோ ஒளிவிலகல் எண் என் கொண்ட ஒளிவிலகல் எண் கொண்ட ஊடகத்திலிருந்து செல்லும் ஒளிக்கதிர் வந்து காற்றை பிரிக்கக்கூடிய அந்த தளத்தில் 45 டிகிரி விழுந்துச்சு அப்படின்னா முழு எதிரொலிப்பாகுது. அப்போ இந்த ஊடகத்தோட ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இமேஜ் வந்து எக்ஸாக்டாக அதுக்கான அர்த்தம். ஸோ இங்க வந்து ஐ அப்படிங்கிறது I greater than of IC அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை N2 அப்படிங்கிறது காற்று ஊடகமாக எடுத்துக்கலாம். N1 அப்படிங்கிறது இங்க தண்ணீர் கொடுத்துருக்காங்க. பட் நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒளிபுகும் ஊடகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ஸ்னெல்ஸ் லாவோட பெருக்கல் வடிவம் கொடுத்துருக்காங்க. N1 sin I equal N2 sin 90 degree. So sin 90 வந்து 1. So sin I critical angle வந்து N2 by 1. So இங்க கண்டிஷன் N1 அப்படிங்கிறது வந்து அதாவது கீழ இருக்க தண்ணீர் மீடியம் வந்து N2 அப்படிங்கிறது காற்று ஊடகம். ஸோ இதை விட இது அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே வேற வேற கண்டிஷன் தேவைப்படும். ஸோ நம்மளுக்கு தேவையானது வந்து இங்க இருக்கு. Sin I equal 1 by n அல்லது I equal sin inverse of 1 by n. So மாறிலை கோணம் IC அப்படிங்கிறது மாறிலை கோணம் ஊடகத்தோட ஒளிவிலகல் எண்ணை சார்ந்தது. மாறிலை கோணம் வந்து ஊடகத்தோட ஒளிவிலகல் எண்ணை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த கண்டிஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ண போறோம். ஸோ ஒளிவிலகல் எண் கொடுத்துருக்காங்க, என் கொடுத்துருக்காங்க, விழும் கோணம் வந்து 45 டிகிரி, முழு எதிரொலிப்பு அடையுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒளிவிலகல் எண் என்ன? ஸோ இது வந்து ஏர் மீடியம், இது வந்து ஸோ இது வந்து ஒளி புகும் ஊடகம், ரைட்டா? ஸோ இங்க இருந்து லைட் ரே போகுது, 45 டிகிரியில் வந்து தளத்தில் மோதுது, முழு எதிரொலிப்பு அடையுது. ஸோ அப்படி இருக்கப்போ இதோட என் என்ன, ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும் கண்டிஷன் அப்படிங்கிறது ஐங்கிறது கிரேட்டர் ஆஃப் மாறிலை கோணத்தோட அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஈக்குவேஷன் நம்ம பார்த்துருக்கோம். N1 is equal to sin I equal to N2 sin 90 degree. Sin 90ங்கிறது 1. So sin IC அப்படிங்கிறது N2 by N1 தான். ஸோ N1 அப்படிங்கிறது கிரேட்டர் ஆஃப் N2 இருக்கணும். அதாவது இது காற்று ஊடகம், ரைட்டா? இது வந்து ஒளிப்பு ஊடகம். ஸோ காற்று ஊடகத்தோட ஒளிப்பு ஊடகம் அதிகமாக இருக்கணும். ஸோ நம்ம காற்றுக்கு வந்து ஒளி விலகல் 1 இல்லையா? ஸோ இதை விட கண்டிப்பாக அதை விட அதிகமாக தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. So sin IC equal 1 by n, IC equal sin இந்த பக்கம் sin inverse of sin inverse மாறிடும் இல்லையா? 1 by n. So sin equal to greater, sin ஐயோட வேல்யூ எப்படி இருக்கணும்? கிரேட்டர் ஆஃப் 1 by n ஓட வேல்யூ ஈக்குவலா இருக்கணும். So n is greater of sin 45 degree. அதாவது நமக்கு 45 டிகிரி கொடுத்துருக்காங்க. Sin 45 degree அப்படிங்கிறது என்னது? ஸோ sin 45 degree அப்படிங்கிறது 1 by root 2. So இங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது வந்து மேலே போச்சுன்னா தொகுதியில இங்க வகுத்துல இருக்கு, தலைகீழா போய் பெருக்கட்டும் அப்படின்னு பெருக்கும் அப்படி இல்லையா? ஸோ அப்போ இங்க ரூட் மேல வரும். ரூட்டோட வேல்யூ வந்து 1.44. ஸோ ஆன்சர் வந்து 1.5. ஸோ எப்படி அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க ஊடகத்தோட அதுக்கு கிரேட்டர் தானே இருக்கணும். 1.44க்கு அதிகமான வேல்யூ என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து 1.44 தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை படி பார்த்தோம் அப்படின்னா இங்க 1.25 வருது, இங்க 1.4 வராது. 1.44ங்கிறது அதை விட அதிகமாக இருக்கு. அப்போ 1.5 தான் ஆன்சர். ஓகேங்களா? சப்போஸ் 1.5 கொடுக்காம இருந்தாங்கன்னா நம்மளுக்கு 1.4 ஆன்சர் பண்ணிக்கலாம். பட் ஆக்சுவலாக 1.5 1.44 கொடுப்பாங்க இல்லைன்னா அதை விட அதிகமான ஊடகம் தான், கரெக்டாக? ஸோ அப்போ 1.5 தான் ஆன்சர் இருக்கும். So answer D. Okay. So இது வந்து இன்னொரு ஃபார்முலா இருக்கு. ஸோ அது வந்து விளக்கத்துக்காக நம்ம பார்த்த ஃபார்ம் எக்ஸ்பிளனேஷன் தான். பட் சிம்பிளாக சால்வ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். என் வேணும் அப்படின்னா n is equal to 1 by sin i, 1 by sin i. So sin ஐயோட வேல்யூ 45 டிகிரி, sin I வந்து 45 degree, sin 45 1 by root 2. So இங்க பகுதியில் இருக்கிறது மேலே போய் தொகுதி போயிடும். அதாவது வகுத்துல இருக்கிறது 1 பை போட்டு பக்கத்தில் இருக்கிறது தலைகீழா போய் இருக்கும். அப்போ ரூட் 2 கிடைக்கும். அப்போ ரூட்டோட வேல்யூ 1.44. ஸோ அது ஈக்குவலாக என்ன வேல்யூ இருக்குன்னு பார்க்கணும். ஸோ 1.44 இல்லை. ஸோ அப்போ அதை விட அதிகமான வேல்யூ பார்த்தா 1.5. ஸோ இந்த இதையும் யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அது வந்து விளக்கத்துக்காக எப்படி அந்த கொஸ்டினோட அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ எப்படி வேணாலும் சால்வ் பண்ணலாம். வேணும்னா இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.